வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
நாம் இன்றைய பதிவில் பார்க்க போவது எச்சில் இலைக்கு எங்கே இடம்? காலை 4 மணியிலிருந்து படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தாள் லலிதா. கட்டில் சத்தம் கேட்டு யாரும் விழித்து விடுவார்களோ என்று அவளுக்கு பயமாக இருந்தது. சத்தம் இல்லாமல் எழுந்து உட்கார்ந்து ஜன்னல் வழியே தெரிந்த சிறு வெளிச்சத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். நேரம் நத்தையைப் போல ஊர்ந்து கொண்டிருந்தது. சுவர் கடிகாரத்தின் வினாடி முள் அசையும் ஓசை இப்போது அர்ஜுன் படத்தில் டைம் பாமிலிருந்து வரும் சத்தம் போலவே கேட்டது. சரியான ஒயரை கண்டுபிடிக்கும் முன் சினிமா படங்களில் அர்ஜுன் பதை பதைப்பதை போலவே லலிதாவிற்கும் பரிதவிப்பாக இருந்தது. ஆனால் நெற்றியில் பொட்டு பொட்டாக வியர்க்கவில்லை. ஏனென்றால் அது கோவையில் உள்ள குனியமுத்தூர். அவர்கள் வீடு இருந்ததும் சற்று குளிர்ச்சியான ஏரியாதான். கடைசியாக ஒரே ஒரு முறை தன் மகளிடம் கேட்டு பார்க்கலாமா என்று யோசித்தாள் லலிதா. ஒத்துக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அடிமேல் அடி வைத்து சத்தமில்லாமல் மெல்ல நடந்து சென்ற லலிதா தன் மகள் சசி தன் பேரன் பிரசாந்துடன் உறங்குவதை பார்த்தாள். வேண்டாம், நாளை அவள் பள்ளிக்கு செல்ல வேண்டும். இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இன்று ஒரு நாள் விடுமுறை. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் எண்ணிய லலிதா மறுபடியும் சத்தமில்லாமல் வந்து தன் நாடாக்கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். இப்போது வானத்தில் இருந்த மேகங்கள் சற்று விலகி நிலா பிரகாசமாக தெரிந்தது. அதன் அருகில் இருந்த ஒரு நட்சத்திரம் மிக பிரகாசமாக இருந்தது. அன்று ஒரு நாள் ஊட்டி ட்ரிப் செல்வதற்காக 5 மணிக்கு எல்லோரும் கண் விழித்திருந்தனர். முதல் நாளே இட்லிக்கு மாவு அரைத்து வைத்திருந்தாள் லலிதா. அனைவருக்கும் இட்லி ஊற்றி குளிருக்கு இதமாக மிளகாய் சட்னி அரைத்து கொண்டிருந்தாள். அமாவாசைக்கு இன்னும் சில நாட்கள் இருந்தது. தெரிந்து கொண்டிருந்த பிறை நிலவில் இருந்து சற்று தூரத்தில் வைரக்கல்லாய் ஒரு நட்சத்திரம். ஜன்னல் வழியே அதை பார்த்த லலிதா, இதைத்தான் விடியலை குறிக்கும் விடிவெள்ளி என்று அப்பா சொல்வார் என்று சொன்னாள். ஆனால் அவள் அதை சத்தமாக சொல்லிவிட்டாள் போல. உள்ளே வந்த அவளுடைய பேரன் பிரசாத், பாட்டி, விடிவெள்ளின்னா என்ன என்று கேட்டான். விடியற் காலையில் வரும் நட்சத்திரம் என்று லலிதா சொல்ல, எது, அதோ தெரிகிறதே அதுவா என்று கேட்டான் பேரன் பிரசாத். ஆமாம் என்று லலிதா தலையசைக்க, பாட்டி, அது நட்சத்திரமே இல்லை, அது ஒரு பிளானட், அதன் பெயர் வீனஸ் என்று ஒரு கிளாஸ் எடுத்து விட்டான். யார் என்ன சொன்னாலும் லலிதாவிற்கு அது நட்சத்திரம்தான், விடியலை குறிக்கும் நட்சத்திரம். ஆனால் இன்று அந்த நட்சத்திரத்தை பார்க்க லலிதாவுக்கு மிகவும் பயமாக இருந்தது. ஏனென்றால் பொழுது விடிய போவதை உறுதிப்படுத்துகிறதே.
கதவிற்கு வெளியே மரங்கள் காற்றில் அசைந்து கொண்டிருந்தன. அதே போல லலிதாவின் மனத்திலும் எண்ணங்கள் முன்னும் பின்னுமாக உலவிக் கொண்டிருந்தன. மனம் சட்டென்று 26 வருடங்களுக்கு பின்னோக்கி சென்றது. தன் மகள் சசிரேகாவை சத்தியமூர்த்திக்கு திருமணம் செய்து கொடுத்த அந்த நாள் கண்ணில் வந்தது. திருமணம் செய்து கொடுத்த 4வது மாதமே கர்ப்பமாக இருக்கும் மகளுக்கு உதவி செய்வதற்காக மகள் வீட்டுக்கு வந்தவள்தான். லலிதாவுக்கு ஒரு மகள், 2 மகன்கள். முதல் மகனின் பெயர் விக்னேஷ், இரண்டாவது மகன் ஸ்ரீநாத். சசிரேகா மூன்றாவதாக பிறந்தவள். முதலில் மகள் சசிரேகாவுக்குத்தான் திருமணம் செய்தனர். மகளுக்கு திருமணம் செய்த 2வது மாதமே விக்னேஷுக்கு திருமணம் செய்துவிட வீட்டுக்கு வந்த மருமகளிடம் அனைத்து பொறுப்புகளையும் விட்டுவிட்டாள். பெரிய மகனுக்கு திருமணமான ஒரே வாரத்தில் மகள் வீட்டுக்கு வந்த லலிதா ஒரு சில நாட்கள் தவிர மீதி எல்லா நாட்களும் மகள் வீட்டில்தான் இருந்தாள். மகளுக்கு முதலில் ஒரு பெண் குழந்தை பிறக்க தர்ஷினி என்று பெயரிட்டு ஆசை ஆசையாக கொண்டாடி கொண்டிருந்தனர். பேத்தி தர்ஷினியின் முதல் வருட பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு பிறகு சில நாட்களிலேயே லலிதாவின் கணவர் உடல்நலம் குன்றிவிட ஒரு 15 அல்லது 20 நாள் அவருடன் ஆஸ்பத்திரியில் இருந்தார் லலிதா. டாக்டர்கள் ஒன்றும் செய்ய இயலாது என்று கையை விரித்துவிட வீட்டுக்கு வந்த 2வது நாளே இறைவனடி சேர்ந்தார் அவளுடைய கணவர் மாணிக்கம். கடைசி மகனும் ட்ரைனிங்கிற்காக வெளியூரில் தங்கிவிட இப்போது மகள் வீடு அவளுடைய இடமாகி போனது. பொறுத்து பார்த்த விக்னேஷும் அவன் மனைவியும் இனி லலிதா இங்கு வருவதற்கு வாய்ப்பு மிக குறைவு என்று உணர்ந்தனர். அதனால் நல்ல வேலையில் இருந்த விக்னேஷ் அவன் மனைவியின் பெற்றோரின் வீட்டுக்கு அருகிலேயே இடம் வாங்கி வீடு கட்டிக்கொண்டு லலிதா குடியிருந்த வாடகை வீட்டை காலி செய்துவிட்டு போய்விட்டான். 2 வருடம் முடித்து வேலைக்கு சேர்ந்த ஸ்ரீநாத்துக்கு உடனடியாக திருமணம் செய்துவிட அவன் தன் மனைவி ஜெயாவுடன் வேறொரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். இப்போது லலிதாவிற்கு கிட்டத்தட்ட எல்லா கடமைகளும் முடிந்து போனது போலதான் தோன்றியது. பெரிய மகன் விக்னேஷ் அம்மா செலவு என்று கேட்டால் தேவையான பணத்தை கொடுப்பான். அவளுடைய மருத்துவ செலவுக்கு தயங்காமல் கொடுத்து விடுவான். மகள் வீட்டில் இருந்து 6 மணி நேரம் பயணம் செய்தால்தான் மூத்த மகன் வீட்டுக்கோ அல்லது இளைய மகன் வீட்டுக்கோ போக முடியும். பெரிய மகன் வீட்டிற்கு லலிதாவின் தேவை சுத்தமாக இல்லை. அதனால் லலிதா அங்கு செல்லும் போது ஒரு விருந்தாளியைப் போலவே நடத்தினர். வருடத்திற்கு ஒரு முறையோ 2 முறையோ தன்னுடைய சின்ன மகன் வீட்டுக்கு சென்று வருவாள் லலிதா. மீதி நேரமெல்லாம் தன் மகள் வீட்டிலேயே அவளுக்கு சரியாக இருந்தது. பேத்தி தர்ஷினி பிறந்து 2 ஆண்டுகள் கழித்து பேரன் பிரசாத் பிறந்தான். ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்த தன் மகள் சசிரேகாவிற்கு எல்லா வகையிலும் உதவியாகவும் ஒரு துணையாகவும் இருந்தாள் லலிதா.
தினமும் பேத்தி பேரன் இருவரையும் பள்ளிக்கு தயார் செய்து தன் மருமகனுடன் அனுப்பி வைப்பது, வீட்டில் சமையல் செய்வது என்று அனைத்தையும் பார்த்து கொள்வது லலிதாதான். இப்படியே தன் எண்ண அலைகளில் மூழ்கியிருந்த லலிதாவின் அருகில் வந்து நின்றாள் சசிரேகா. ஏம்மா தூங்கலையா? இந்நேரத்துக்கே எழுந்திருச்சு உட்கார்ந்து இருக்கீங்க. காலையில 8 மணிக்கு தானே ட்ரெயின். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறதுனா தூங்குங்க. சமையலை அவர் பார்த்துக்குவாரு. காலையில சப்பாத்தி போட்டு குருமா வைக்க சொல்லி இருக்கேன். நாம ட்ரெயின்ல போய் சாப்பிட்டுக்கலாம். திருச்சிக்கு போனதும் முதல்ல தர்ஷினி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை கொண்டு வந்து ஸ்ரீநாத் வீட்டில் விட்டுடுறேன். சாயந்தரம் ட்ரெயினை பிடிச்சி நான் வீட்டுக்கு வந்தாதான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக முடியும். பிரசாத்துக்கு வேற நாளைக்கு ஏதோ பிராக்டிக்கலாம் என்று சொன்னவள் கையில் பிரஷோடு அங்கிருந்து நகர்ந்தாள். லலிதா இப்போது தயக்கத்தை உதறி தள்ளிவிட்டு மகளிடம் கேட்க நினைத்தாள். மாப்பிள்ளை சத்தியமூர்த்தி எழுந்து வந்து கொண்டிருந்தார். நாக்கின் நுனி வரை வந்த வார்த்தைகள் அப்படியே நின்றுவிட்டன. மருமகன் அங்கிருந்து நகர்ந்ததும் மகளிடம் வந்த லலிதா, சசி, நான் கண் ஆபரேஷன் இங்கேயே பண்ணிக்கிறேனே. இப்ப இதுக்காக ஸ்ரீநாத் வீட்டுக்கு போனா அவனுடைய மனைவி ஜெயா ஏதாவது சொல்லுவா. கண் ஆபரேஷனுக்கு தேவையான பணத்தை விக்னேஷ் கொடுத்துடுவான். அதனால இங்கேயே பண்ணிக்கட்டுமா என்று குழந்தை போல கேட்டாள் லலிதா. திரும்பி லலிதாவை பார்த்த அவளுடைய மகள், அம்மா, இங்க வீட்டுல யாரும் இருக்க மாட்டோம். நான் ஸ்கூலுக்கு போகணும், அவருக்கு ஆபீஸுக்கு போகணும், பிரசாத் காலேஜுக்கு போயிடுவான். உங்க கண்ணுக்கு யார் மருந்து போட்டு விடுவா? சின்ன அண்ணி ஜெயா வீட்டுல தான் இருக்கா, அவ உங்களுக்கு போட்டு விடுவா இல்லையா? உங்களுக்கு கண் ஆபரேஷன் திருச்சியிலேயே பண்ணிடலாம். யோசிச்சுட்டு இருக்காம போய் குளிச்சுட்டு வாங்க என்று கூறிவிட்டு தானும் கிளம்ப தயாரானாள். எனக்காக ஒரு 10 நாள் லீவ் எடுத்துக்கொள்ள கூடாதா என்று கேட்க நினைத்தவள் எப்படியும் மகள் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை என்பதை உணர்ந்ததும் இதற்கு மேல் பேசுவதற்கில்லை என்ற முடிவுக்கு வந்தாள். தன்னுடைய துணிமணிகளை பேக்கில் எடுத்து வைக்கும்போது முன்பெல்லாம் திருச்சிக்கு போய்விட்டு வருவது போல இல்லாமல் மனதில் ஏதோ வித்தியாசமான உணர்வுகள் தோன்ற ஆரம்பித்தது. பேரன் பிரசாத்தும் மருமகன் சத்தியமூர்த்தியும் பெண்கள் இருவரையும் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து காலை 8 மணிக்கு திருச்சி ரயிலில் ஏற்றிவிட்டனர். லலிதா பிறந்து வளர்ந்தது கோவையில்தான். திருச்சியில் கல்யாணமாகி போனவள் பிள்ளைகள் மூவரையும் பெற்று வளர்த்து திருமணம் செய்து கொடுக்கும் வரை அங்குதான் இருந்தாள். லலிதாவுக்கு கோவை, திருச்சி என 2 ஊர்களும் நெருக்கமான இடங்கள் ஆகி போனது. மகளையும் திருச்சியில் இருந்த சத்தியமூர்த்திக்கு திருமணம் செய்து கொடுத்தாள். ஆனால் வேலை ஒன்றும் சரியாக அமையாததால் கோயம்புத்தூரில் இருந்த ஒரு கிரைண்டர் கம்பெனியில் சத்தியமூர்த்தி வேலைக்கு சேர லலிதாவின் மகளும் அங்கேயே சென்று விட்டாள். மகளும் மருமகனும் கோவைக்கு போன 2 மாதத்திலேயே லலிதாவும் இங்கேயே வந்துவிட அவளுடைய பெரும்பான்மையான நாட்கள் கோயம்புத்தூரிலேயே கழிந்தன.
ட்ரெயின் கோவையிலிருந்து கிளம்பியது. ஆனால் லலிதாவின் மனம் கோயம்புத்தூரை விட்டு நகரவில்லை. அவளுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, அவள் திருச்சிக்கு போய்தான் ஆக வேண்டும். மகள் கொடுத்த சப்பாத்தியை சாப்பிட ஆரம்பித்தவளின் விரல்கள் அதிலேயே கோலம் போட்டு கொண்டிருந்தன. அம்மா, இப்ப சாப்பிடலைனா மத்தியானம் தர்ஷினி வீட்டுக்கு போய் தான் சாப்பாடு என்று சசிரேகா சொல்லிக் கொண்டிருக்க லலிதாவின் மனம் தன் பேத்தி தர்ஷினியை நோக்கி சென்றது. அவளை பெற்றது மட்டும்தான் சசிரேகாவின் வேலை. அவ்வப்போது நினைத்து கொண்டால் அவளுக்கு விதவிதமான மேக்கப் போட்டு போட்டோ எடுத்து கொண்டிருப்பாள். மற்றபடி அவளை வளர்த்தது முழுக்க முழுக்க லலிதாதான். வேலைக்கு செல்வதற்காகவே பிறந்தது போல போய்கொண்டிருக்கும் மகளோ அல்லது தன் மருமகனோ பேத்திக்கு திருமணம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை லலிதாவிற்கு துளியும் இல்லை. ஆகவே தன் பேத்தி டிகிரி முடித்தவுடன் திருச்சிக்கு வந்தவள் இருக்கும் அத்தனை திருமண தகவல் நிலையங்களிலும் பதிவு செய்துவிட்டு தினம் குறைந்தது 10 பேருக்காவது போன் செய்து விசாரித்து விடுவாள். ஏற்கனவே மணப்பெண் பற்றாக்குறை கடுமையாக இருக்க பேத்திக்கு நல்லதொரு மாப்பிள்ளையை பிடித்து விட்டாள் லலிதா. பேத்திக்கு திருமணம் ஆகியதிலிருந்து மகள் வீட்டிலிருந்து பேத்தி வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி இருந்த லலிதா பேத்திக்கு வளைகாப்பு செய்து தன் மகள் வீட்டுக்கு கூட்டி வரும் வரை பேத்தியுடனேயே இருந்து கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டாள். குழந்தை பிறந்து 3 மாதத்தில் தர்சினி திருச்சிக்கில் உள்ள தனது வீட்டுக்கு போக அவளுடனேயே திருச்சிக்கு போயிருந்தாள் லலிதா. இதுநாள் வரை தன் பேத்தியையும் பேரனையும் கண்ணுக்குள் வைத்து வளர்த்த லலிதா இப்போது தனது கொள்ளு பேரனையும் பார்த்து கொள்ள ஆரம்பித்தாள். சில மாதங்களிலேயே பார்வை மிகவும் மங்கி போயிருக்க பேத்தி தர்ஷினி பாட்டியிடம், ஏற்கனவே நான் சின்ன குழந்தையை வைத்திருக்கேன், என்னையும் குழந்தையையும் அவர் பார்த்து கொள்வார். இந்த நிலையில் உங்களை எங்களால் பார்த்து கொள்ள முடியாது. எனவே நீங்கள் அம்மா வீட்டுக்கு போய்விடுங்கள் என்று அவளை தன் தாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டாள். கோயம்புத்தூரில் இருந்த மகள் வீட்டுக்கு வந்த லலிதா பார்வை குறைபாட்டால் சின்ன சின்ன வேலைகளை செய்யக்கூட மிகவும் சிரமப்பட்டு போனாள். இதை பார்த்து அவளுடைய மகள் சசிரேகா தன் அண்ணன்கள் இருவரிடமும் பேச, பெரியவன் ஆபரேஷன் செலவுக்கான பணத்தை நான் கொடுத்து விடுகிறேன், பார்த்து நல்லபடியாக ஆபரேஷன் செய்துவிடு என்று சொல்லியிருந்தான். சின்னவன் ஸ்ரீநாத், அதான் ஆபரேஷன் செலவுக்கான பணத்தை அண்ணன் கொடுத்து விடுகிறானே, அங்கேயே அம்மாவுக்கு ஆபரேஷன் செய்து பார்த்து கொள்ளுங்கள், ஆபரேஷன் சமயத்தில் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி போனை வைத்து விட்டான். அன்று இரவு முழுவதும் சசிரேகாவும் அவளுடைய கணவன் சத்தியமூர்த்தியும் உறங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் சசிரேகா தான் அவளுடைய கணவனை உறங்க விடவில்லை. அவள் இரவு முழுவதும் தன் அண்ணன்களை இருவதையும் திட்டி தீர்த்தாள்.
இரண்டு அண்ணன்களும் அவர்கள் தாயை பார்த்து கொள்ளும் கடமையிலிருந்து நழுவி விட்டதாக சபித்து கொண்டிருந்தாள். சத்தியமூர்த்திக்கு ஏற்கனவே லலிதா இங்கு இருப்பதில் பெரிதாக விருப்பமில்லை. வரட்டும் போகட்டும், ஆனால் முழுமையாக மகள் வீட்டிலேயே இருப்பது அவ்வளவு நன்றாக இல்லை. மகன்கள் இல்லைன்னா பரவாயில்லை, ஒருத்தனுக்கு 2 பேர் இருக்காங்க. ஆனாலும் உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் இங்கேதான் இருக்காங்க என்ற சத்தியமூர்த்திக்கு எப்போதும் குறை இருந்து வந்தது. ஆனாலும் அவனுடைய கருத்து அவன் மனைவியிடம் எடுபடாது. அதனால் இப்போதும் எந்த கருத்தும் சொல்லாமல் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தான். ஒரு மாதம் முழுவதும் மாறி மாறி பேசியவர்கள் கடைசியில் லலிதாவிற்கு திருச்சியில் கண் ஆபரேஷன் செய்து இளைய மகன் வீட்டில் விட்டு விடுவது என்ற முடிவுக்கு வந்தனர். அந்த முடிவின்படிதான் இப்போது லலிதா திருச்சி போகும் ரயிலில் போய்கொண்டிருக்கிறாள். தர்ஷினியின் கணவன் அவர்களை அழைத்துச் செல்ல வந்திருந்தான். தன் மாமியார் சசியிடம் முதலில் எங்கு செல்ல வேண்டும் என்று கேட்க, அவள் தன் பேரன் ரித்தேஷை முதலில் பார்க்க விரும்புவதாக சொல்லவும் அவர்கள் இருவரையும் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். ஒரு விசேஷ வீட்டில் இருந்து கொண்டு வந்திருக்கப்பட்ட பிரியாணியை அனைவரும் சாப்பிட்டனர். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு கிளம்பலாமா என்று அம்மாவிடம் கேட்டாள் சசிரேகா. பாத்ரூம் போய்விட்டு வருவதாக சொன்ன லலிதா எழுந்து நிற்க முடியாமல் தடுமாறி சரிய சாப்பிட்டது அனைத்தும் வாந்தியாக வந்தது. பயந்து போன மூவரும் உடனடியாக லலிதாவை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு லலிதாவின் சின்ன மகன் ஸ்ரீநாத் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டனர். அம்மா தன் தங்கையின் கையை பிடித்து கொண்டு நடந்து வருவாள் என்று நினைத்து கொண்டிருந்தான் ஸ்ரீநாத். ஆனால் தூக்கி வரப்பட்ட அம்மாவை பார்த்து அதிர்ந்து போனான். வீட்டுக்கு வந்தவர்கள் வெளி வராண்டாவில் இருந்த கட்டிலில் அம்மாவை படுக்க வைத்தனர். ஸ்ரீநாத், அம்மாவை பார்த்துக்கோ, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சரியாயிடும். கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கு அப்புறம் கண் ஆபரேஷனுக்கு கூட்டிக்கிட்டு போங்க. சரி பார்த்துக்கோ, நான் நாளைக்கு ஸ்கூல் போக வேண்டும் என்று சசிரேகா கிளம்ப அவளுடைய மகளும் மருமகனும் அவளுடனேயே கிளம்பிவிட்டனர். ஸ்ரீநாத்திற்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. அவனுடைய மனைவி ஜெயா வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வரவே இல்லை. அம்மா லலிதாவோ பேச்சு மூச்சற்று கிடந்தாள். திகைப்பில் இருந்து விடுபட்ட ஸ்ரீநாத் தனது அண்ணன் விக்னேஷுக்கு போன் செய்தான். உள்ளே சென்று தன் மனைவி ஜெயாவிடம் உதவி கேட்டான். அவளோ திட்டவட்டமாக மறுத்துவிட்டாள். உங்க அம்மாவை பற்றி எனக்கு பெரிதாக எதுவும் தெரியாது. மேலும் தைராய்டு பிரச்சனையால் இவ்வளவு பெரிய உடம்புடன் நம் மகனை வளர்க்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். எத்தனையோ முறை உங்கள் அம்மாவை உதவிக்கு அழைத்த போதும் உங்கள் தங்கையும் அனுப்பியதில்லை, அத்தையும் வந்ததில்லை. தர்ஷினிக்கு மாப்பிள்ளை பார்ப்பதற்காக என்ன அலைச்சல் அலைந்தார்கள். அதில் ஒரு துளியாவது என் மகன் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்த போது செய்தார்களா?
அவங்க உங்களுக்குத்தான் அம்மா, எனக்கு இல்லை. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என்னிடம் எந்த உதவியும் கேட்க வேண்டாம். உங்கள் கடமையில் நான் ஒரு நாளும் குறுக்கிட மாட்டேன் என்று சொன்னவள் அவர்களுடைய படுக்கை அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். அலுவலக வேலையாக வெளிமாநிலத்தில் குடியிருந்த விக்னேஷால் அடுத்த நாள்தான் வர முடிந்தது. வந்தவன் எதை பற்றியும் யோசிக்காமல் தன் அம்மாவை உடனேயே ஒரு நல்ல மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்தான். 2 நாள் சிகிச்சைக்கு பிறகு டாக்டர் இனி லலிதாவின் மீதி நாட்கள் படுக்கையில்தான் என்று தெளிவாக கூறிவிட்டார். வேறு வழியின்றி லலிதா ஸ்ரீநாத்தின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். லலிதாவின் பெரிய மருமகள் இடையில் ஒரு முறை பழங்களோடு வந்து மாமியாரை பார்த்துவிட்டு சென்றாள். அடுத்த நாள் சம்மந்தியை பார்க்க வந்த ஜெயாவின் அம்மா நலம் விசாரிப்புகளை முடித்துவிட்டு வீட்டுக்குள் சென்றாள். எழுந்திருக்க முடியாத வயதான பெண்ணை வராண்டாவில் போட்டு வைத்திருப்பது சங்கடமாக இருக்கிறது என்று மகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அதற்கு அமைதியாக ஜெயா சொன்ன வார்த்தைகள் லலிதாவின் காதில் தெளிவாக வந்து விழுந்தன. ஜெயா தன் அம்மாவிடம் கேட்டாள், அம்மா, உனக்கு எத்தனை பிள்ளைகள் என்று. இதை கேட்ட ஜெயாவின் அம்மா சாவித்ரி திகைத்து போனாள். இது என்ன கேள்வி என்பது போல மகளை பார்த்தாள். ஆனாலும் மகள் முகம் சீரியஸாக இருப்பதை பார்த்தவுடன், நீ ஒன்று உன் அண்ணன் ஒன்று என்று கூறினாள். நீ ஏன் என்னுடனேயே தங்கியிருக்கவில்லை? இத்தனைக்கும் நான் தைராய்டு பிரச்சனையால் எவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று கேட்டாள். நான் எப்படி உன்னுடன் முழுவதுமாக வந்து தங்கியிருக்க முடியும்? ஏதோ வருடத்துக்கு 2-3 முறை வரலாம். மற்றபடி நான் உன் அண்ணன் குடும்பத்தையும் பார்க்க வேண்டும் அல்லவா என்று கேட்க, இதைத்தான் நான் உன்னிடமிருந்து கேட்க நினைத்தேன் அம்மா. என் மாமியார் எந்த கஷ்ட நேரத்திலும் எங்களுடன் இருந்ததில்லை. எங்களுக்கு மிக அவசியமாக உதவி தேவைப்பட்ட நேரங்களிலும் ஒரு உதவியும் செய்யவில்லை. இப்போது திடீரென்று எனக்கு எப்படி பாசம் வரும்? நான் எப்படி பார்த்து கொள்வது? நான் திருமணமாகி வருவதற்கு முன்பிருந்தே என் மாமியார் என்னுடைய நாத்தனார் வீட்டில்தான் இருக்கிறார். அவளுடைய வீட்டை பார்த்து கொள்ள, அவளுடைய பிள்ளைகளை வளர்க்க என்று எல்லாவற்றையும் செய்ய எனது மாமியார் தேவைப்பட்டார். இப்போது அவர்கள் வீட்டில் கிட்டத்தட்ட எல்லா காரியங்களும் முடிந்துவிட்டன. என் நாத்தனாரின் மகளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. தர்ஷினிக்கும் ஒரு குழந்தை பிறந்துவிட்டது. இனி என் மாமியாரால் அவர்களுக்கு எந்த வரவும் கிடையாது. அதே போல எந்த பிரயோஜனமும் இல்லை. என் மாமியார் அவர்களுக்கு எச்சில் இலைதான். அந்த எச்சிலையை தன் வீட்டு குப்பையில் போடாமல் என் வீட்டு குப்பையில் கொண்டு வந்து போட்டுவிட்டு போய்விட்டனர். அம்மா, நானும் எல்லா ஆசாபாசங்களும் உள்ள சாதாரண ஒரு மனுஷிதான். உனக்கு இந்த வயதில் இருக்கும் உடம்பு கூட எனக்கு இப்போது இல்லை. என்னை நான் பார்த்து கொள்வதே மிக பெரும் சுமையாக இருக்கிறது.
இதில் நான் எப்படி இன்னொரு சுமையை சுமக்க முடியும் என்று கேட்ட ஜெயாவிற்கு என்ன பதில் சொல்வது என்று அவளுடைய அம்மாவிற்கு தெரியவில்லை. கேட்டுக்கொண்டிருந்த லலிதாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து காதுகளுக்குள் சென்று கொண்டிருந்தது. வாய் பேச முடியாத நிலையில் அவளுடைய மனம் கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தது. இறைவா, இந்த எச்சில் இலைக்கு இந்த உலகில் இடம் இல்லை. தயவு செய்து விரைவில் உன்னுடைய உலகத்தில் ஒரு இடம் கொடு என்று. தாய் என்பவள் தனது அனைத்து பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய வாழ்வை மட்டும் கருத்தில் கொள்ளாது நாளைய வாழ்வை பற்றியும் சிந்திக்க வேண்டும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.